பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற சிவன் கோவில் இது. கிருத்தி மேடம் முப்பத்தி ஒரு பேருக்கு பெட்ஷீட் கொடுக்குறாங்க.
நல்லா இருக்கும்.
கிருத்தி மேடம் தராங்க பெட்ஷீட்டு.
நாங்கள் ரொம்ப குளிரில் கஷ்ட கஷ்டப்பட்டோம். அம்மா கொண்டாந்து கொடுத்தாங்க. நல்லா இருக்குன்னு ஐயா.
சரி, கவரில் போட்டுக்கோங்க. நல்லா இருக்கீங்களா? இவங்க எல்லாமே கிட்டத்தட்ட நான் ஒரு செவன் இயர்ஸ் அந்த கோவில்லையே பார்த்துட்ருக்கேன்.
சாய்பாபா சாய்பாபா தானே
கிருத்தி மேடம் தராங்க உங்களுக்கு பெட்ஷீட்டு.
கொடுத்த அன்பு உள்ளம் நல்லா இருக்கணும்.
கொடுத்த அந்த அன்பு உள்ளங்களுக்கு நன்றி. எல்லோரும் நல்லா இருக்கணும், நீடூழி வாழ்க, பல்லாண்டு வாழ்க.
சரி, அவங்களுக்காக வேண்டிக்கோங்க, இன்னும் நிறைய செய்யணும்.
நிறைய செய்யும், நீங்களும் எங்களுக்கு செய்யும், நாங்களும் நல்லா இருக்கோம், நீங்களும் நல்ல முறை நல்லா நல்லா இருக்கணும் சாமி.
சரி, கவரில் போட்டுக்கோங்க, கவரில் போட்டுக்கோங்க.
நோவு நொடி வராத
வாங்க வாங்க வாங்க, வாங்கிக்கோங்க தாத்தா. கிருத்தி மேம் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும். முப்பத்தி ஒரு பேருக்கு பெட்ஷீட் தராங்க. உள்ளன் பெட்ஷீட்டு நம்ம செய்ய சொல்லி தான் வாங்கணும். நல்ல குளிர் தாங்கும்.
எல்லாத்துக்கும் சந்தோஷமா
சந்தோஷமா? சரி போங்க, உங்க உங்கள் இடத்துக்கு போங்க. இங்கேயே தான் தர்மம் எடுத்துட்டு தங்கியிருக்காங்க. வாங்க பாட்டி, வாங்கிக்கோங்க.
இருக்குன்னு எங்களுக்கு முதல் நாளாக இருக்கும்.
வாங்க ஒரு மழை மூஞ்சி கிளம்பணும்.
சரி சரி, சாப்பிட்டீங்களா காலையில்? சரி.
சாப்பிடுங்க.
அந்த தாத்தாவும் நான் ரொம்ப வருஷமாக பார்க்குறேன்.
ஆமாங்க. சேலையெல்லாம் கொண்டாந்து
என்ன பாட்டி?
நல்லா வாழணும்.
பாட்டி இந்த கோவில் இந்த சே இந்த இடத்துல தான் தங்கியிருக்கிறாங்க. சரி வரேன்.
ஆ
கோயிலில் தர்மம் எடுக்கிற தாத்தா வெயிலுக்கு இங்கே வந்து ஒதுங்கி இருக்கிறாங்க. இந்த பாட்டிஸ்லாம் இந்த கோயிலில் தங்கி தர்மம் எடுக்கிறாங்க. சந்தோஷமா?
சரிங்க சரிங்க. சந்தோஷமா சந்தோஷமாக இருக்குதுங்க. ரொம்ப குளிர் தாங்க மாட்டாத இருந்தேனுங்க. எனக்கு கொண்டாந்து கொடுத்தாங்கங்க.
சரி. பகலில் வெயில், நைட் ஆனால் பயங்கர குளிர். சந்தோஷமா தாத்தா? சாப்பிட்டீங்களா? சாப்பாடே வரலையா? அடடா. சரிங்க, வாங்கி தரேன். ஈரோடு மாரியம்மன் கோவில். பெட்ஷீட் கொடுக்குற அன்பு உள்ளம் நல்லா இருக்கணும். அவங்களுக்கு எந்த குறையும் வரக்கூடாது.
கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷத்துக்கு மேலேயே இவங்க எல்லாருமே நம்ம ஆறு வருஷத்துக்கு மேலேயே பார்த்துட்டு இருக்கோம்.
வளமுடன் நல்லா
சந்தோஷமா?
சந்தோஷம். எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
சரி, இந்த இடத்துல தான் தங்குறாரு. கோவில் மாரியம்மன் கோவில்.
குளிரில் கஷ்டப்பட்டாங்க.
குளிர்ல கஷ்டப்பட்டீங்களா? அதான் ஒரு நல்ல உள்ள உங்களுக்கு பெட்ஷீட் கொடுக்குறாங்க. உட்காருங்க. நாம கொடுக்குற ஒவ்வொருத்தங்களுமே வீடற்றவங்க தான். இவங்க எல்லாமே இந்த இடத்துல இந்த சிக்னல் பக்கம் இந்த மேலே மேடையில தங்கியிருக்காங்க. தர்மம் தான் எடுக்கிறாங்க இவங்க எல்லாருமே.
நல்லா இருக்குமா திருச்சி மேடம்? நல்லா இருக்கணுமா?
ஆமா, கிருத்தி மேடம் தான் தராங்க.
நல்லா இருக்கும்.
இவங்களெல்லாம் வேலைக்கு போக முடியாது, ரொம்ப வயசான தாத்தாக்கள். திடனா இருக்கிறவங்க வேலைக்கு போவாங்க. டிச்சு குத்த, பாதாள சாக்கடை எல்லாம். சரி தாத்தா வரட்டுமா?
வாங்கம்மா. அம்மா நல்லா இருக்குமா? அம்மா நல்லா இருக்கணும் நீங்க.
இது கொடுத்தாங்க அம்மாவுக்கு நான் ரொம்ப நன்றி.
உள்ளன் பெட்ஷீட், நூல் பெட்ஷீட்டு நல்ல குளிர் தாங்கும்.
சந்தோஷம்.
சந்தோஷமா?
ஆ
சரி போத்திக்கோங்க. தாத்தா பாருங்க, நல்ல வெயிட்டு, நல்ல குளிர் தாங்கும். நம்ம வீட்லேயே இதைத்தான் யூஸ் பண்ணுறோம்.
நல்லா இருக்குமா? நல்லா இருக்கு.
நன்றி தாத்தா, நன்றி. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கான், ஸ்கூலுக்கு போயிட்டான்.
நல்லா இருக்கணும், அப்படி இல்லாமல் நல்லா இருக்கணும்.
சரி பாய் டாட்டா.
என்ன பையன்?
பையன் ஸ்கூல் போயிட்டானுங்க ரெண்டு பேரும். மனநிறைவாக இருக்குது, அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. கிருத்தி மேம் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும். நாங்கள் கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கிறோம். ரொம்ப தேவைப்பட்டவங்களுக்கு கொடுத்ததில்ல ரொம்ப சந்தோஷம். ரொம்ப தேவைப்பட்டவங்களுக்கு பெட்ஷீட் போய் சேர்ந்துருக்கு. இந்த அண்ணா பாருங்க.
சீட்டு கொடுக்குற கொடுத்தவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். பிள்ளைங்க ரொம்ப குளிரில் கஷ்டப்பட்டவங்க, அதனால் ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷங்களா? சரி, திருப்பூர்லேருந்து உங்களுக்கு பெட்ஷீட் கொடுக்குறாங்க. ஆமாம், சும்மா மெதுவாக போங்க. ரொம்ப வயசான தாத்தாக்களுக்கு தான் நம்ம இன்னைக்கு இருபத்தி மூணு பேருக்கு பெட்ஷீட் கொடுக்க போகிறோம். இந்த தாத்தாவெல்லாம் கிட்டத்தட்ட நான் அஞ்சு வருஷமாக பார்க்குறேன். இந்த பார்க்கில் மட்டுமே தொண்ணூறு பேர் இருக்கிறாங்க. குளிர் ச குளிர் சீசன் ஆரம்பிச்சதுலேருந்து ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பெட்ஷீட் நம்ம கொடுக்க போகிறோம். ரொம்ப தேவை உள்ளவங்களுக்கு, இந்த பார்க்குக்கு வெளியில் தங்குறவங்க இவங்க எல்லாருமே கிட்டத்தட்ட நான் ஒரு ஆறு வருஷமாக இவங்கள தொடர்ந்து பார்த்துட்ருக்கேன். ரொம்ப வயசான தாத்தாக்கள் தர்மம் எடுக்கிறாங்க. சில பேர் டிச்சு குத்த பாதாள சாக்கடை வேலைக்கு போவாங்க.
நூல் பெட்ஷீட்டு நல்லா குளிர் தாங்கும். சிங்கப்பூர்லேருந்து சிந்தியா சிஸ்டர் கொடுக்குறாங்க. சிஸ்டர் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும் குடும்பத்தோட. நம்ம இவங்களுக்காகவே வந்து டபுள் நூல் போட்டு நம்ம வந்து ஆர்டர் கொடுத்துருவோம். ரோட் சைடு தங்குறதுனால நல்லா குளிர் தாங்கும். நம்ம ரெகுலராக இந்த பெட்ஷீட் தான் கொடுத்துட்ருக்கோம், நூல் பெட்ஷீட்.
பெட்ஷீட்டை கொடுத்துட்டாங்க, சந்தோஷம்.
சரிங்க தாத்தா, சிங்கப்பூர்லேருந்து கொடுக்குறாங்க. அவங்க பேர் சிந்தியா.
ஆ, நல்லா இருக்கணும்.
பூ சிந்தியா நல்லா இருக்கும் சார்.
அதுக்கு சிங்கப்பூர் சிந்தி அம்மா நோய் நொடி இல்லாமல் நூறு வருஷம் நல்லா இருக்குன்னு வாழ்த்துக்கள்.
சிங்கப்பூர் சிந்தியாவுக்கு ந நல்வாழ்த்துக்கள்.
கஷ்டப்பட்டோம், பெட்ஷீட் கொடுத்துட்டாங்க, நல்லா இருக்கட்டும்,
இந்த வருஷம் குளிர் கொஞ்சம் ஆரம்பத்திலே ஆரம்பிச்சிருச்சு. எப்போயுமே நவம்பர் டிசம்பர் தான் வரும். இப்போ கொஞ்சம் முன்னாலே ஆரம்பிச்சிருச்சு. சொன்ன உடனே உங்களுக்கு பெட்ஷீட் கொடுத்துட்டாங்க.
சந்தோஷமாக இருக்கும்மா.
சிங்கப்பூர் சிங்கம் நல்லா இருக்கணும்.
சிங்கப்பூர் சிந்தியா சுகமாக இருக்கணும், நல்லா இருக்கணும்.
சரி, பெட்ஷீட் அவங்க தான் தராங்க.
சரி.
இந்த பாட்டிஸ் எல்லாமே பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே தான் தங்கியிருக்கிறாங்க. துளசி வியாபாரம் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு யாசகம் கேட்டு பொழைச்சிட்டு இருந்தாங்க. வாங்கிக்கோங்க பாட்டி பெட்ஷீட்டு. ஆமாம், இப்போ ஒரு தொழில் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக மார்க்கெட்டுக்குள்ளேருந்து துளசி எடுத்துகிட்டு வந்துட்டு வியாபாரம் பண்ணி இது பண்ணுறாங்க.
நாங்களும் வேலையில இல்லை.
அந்த பின்னால் நிற்கிறாங்க பாருங்க அந்த பாட்டிக்கு. இந்த நிறைய பேருக்கு தேவை இருக்கு. இந்த மாதிரி துளசி வியாபாரம் பண்ணுறாங்க. இதில் நம்ம செலக்ட் பண்ணி வயசான பாட்டிகளுக்கு மட்டும்தான் கொடுத்துருக்குறோம். இந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே தான் தங்கியிருப்பாங்க அந்த பாட்டிஸ்லாம்.